வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் துறைமுகத்தில் திராவிட கழக பொதுக்கூட்டம். கடலூர் துறைமுகத்தில் செங்கல்பட்டில் நடைபெறவுள்ள சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநாட்டை விளக்கி திராவிட கழக பொதுக்கூட்டம் கடலூர் துறைமுகம் மணிக்கூண்டு எதிரில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சோ தண்டபாணி தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் ரா தருமன் வரவேற்பாற்றினார். பொதுக்குழு உறுப்பினர் நா தாமோதரன் தொடக்க உரையாற்றினார். திராவிட மாணவர் கழக மாநில துணை செயலாளர் மு இளமாறன் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக காப்பாளர் அரங்க பன்னீர்செல்வம், மாவட்ட செயலாளர் கா எழிலந்தி, துணைத் தலைவர் சி மணிவேல், மாவட்ட இணை செயலாளர் நா பஞ்சமூர்த்தி, மாநகர தலைவர் தென் சிவகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பொதுக்கூட்டத்தின் இறுதியில் மாநகர செயலாளர் ரா சின்னதுரை நன்றி கூறினார். இப்போது கூட்டத்தில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.